வணக்கம். வெட்டுப்பட்ட ஒரு பலாமரம் தமிழால் தழைத்த கதை இது. ஒருமுறை அவ்வை ஒரு குறவன் வீட்டில் வெட்டுப்பட்ட ஒரு பலாமரம் மீண்டும் தழைக்க பாடினார். மரமும் மறுபடி துளிர்த்தது. குறச்சிறுவர்கள் காணிக்கையாக ஒரு படி தினை அரிசியை அவருக்கு வழங்கினார்கள். அந்த அன்பின் சின்னத்தை தம் மடியில் கட்டிக்கொண்டு சோழனிடம் வந்து கொண்டிருந்தார் ஔவையார். Chozhan Avvaiyar கண்ணில் தோன்றிய பெருமிதத்தைக் கண்டு வியந்தான். அவர் மடியின் கனம் அவன் கண்ணிலும் பட்டது. என்ன அவ்வையே, என்று மடி கனமாக இருக்கிறதே என்று சற்று ஏளனத்துடன் சோழன் கேட்டான். ஔவையார் சிரித்தபடி அது அன்பின் பெருஞ்செல்வம் என்றார். வெட்டுப்பட்ட மரம் தழைக்க பாடினேன். அங்குள்ள சிறுவர்கள் மகிழ்ந்து வழங்கியதான் இந்த ஒருபடி தினை அரிசி என்கிறார். ஒருபடி தினை அரிசியா? செயற்கரிய செயலை செய்த தங்களுக்கு பரிசு அவ்வளவுதானா என்று சோழன் கேட்டான். தருபவர்களின் அன்பினைத்தான் நான் மதிப்பேன். தருகின்ற பொருளினை பெரிதாக கொள்வதில்லை. உப்புக்கும் ஒரு கவிதை பாடுவேன், புளிக்கும் ஒரு கவிதை பாடவும் என் உள்ளம் இசையும். அதுதான் என் உள்ளத்தின் தன்மை என்றார் ஔவையார். அந்த பாடல்: கூழை பலாத்தழைக்க பாட குறச்சிறார் மூலக்குழக்கு திணை தந்தார். சோழா கேள், உப்புக்கும் பாடி புளிக்கும் ஒரு கவிதை ஒப்பிக்கும் என்றன் உளம். அது எப்பேற்பட்ட உள்ளம்! அவ்வை தன் புலமை வன்மையால் ஆண்டியையும் அரசனையும் ஒன்றாக பார்க்கும் பக்குவம் பரவசம் ஊட்டுகிறது. பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள்.